நீங்கள் திரைப்படம், விளம்பரம், Media மற்றும் டிசைனிங் போன்ற துறைகளில் அதிக ஆர்வம் உள்ளவரா? அப்படியானால் BSc Visual Communication உங்கள் கனவுகளை நனவாக்கும் ஓர் சிறந்த படிப்பாகும். ஆம், இன்று நாம் இந்த வீடியோவில் BSc Visual Communication என்றால் என்ன, அதன் பாடத்திட்டம், கல்லூரிகள், வேலைவாய்ப்புகள், சம்பளம் மற்றும் எதிர்கால வளர்ச்சி போன்ற அனைத்தையும் விளக்கமாக பார்க்கலாம். விஷுவல் கம்யூனிகேஷன் என்பது தகவல்களை படங்கள், கிராபிக்ஸ், வீடியோக்கள் மற்றும் விளம்பரங்கள் மூலம் வெளிப்படுத்தும் தொழில்நுட்பத் துறையாகும். இதில் நாம் புகைப்படம், video editing, 3D animation, graphics design, website design, திரைத்தொழில் போன்ற பல கலை சார்ந்த பாடங்களை படிக்கலாம். விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்க முக்கிய காரணங்கள். கலை மற்றும் படைப்பாற்றலுக்கு அதிக வாய்ப்பு. டிஜிட்டல் துறையின் வளர்ச்சியால் எண்ணிலடங்கா வாய்ப்புகள் கொட்டிக் கிடக்கின்றன. Video editing, photography, graphics design போன்றவற்றில் தனியார் தொழில் தொடங்கலாம். யூடியூப், பிளாகிங், ஆன்லைன் மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் உங்களை நீங்கள் மேம்படுத்தலாம். யாரெல்லாம் இதை படிக்கலாம்? எலிஜிபிலிட்டி. 12ஆம் வகுப்பில் ஆர்ட்ஸ், சயின்ஸ், காமர்ஸ் போன்ற குழு பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்ற அனைவரும் BSc Visual Communication பயிலலாம். படிப்பின் காலம் 3 ஆண்டுகள் ஆகும். விஷுவல் கம்யூனிகேஷன் படிப்பில் உள்ள பாடங்கள். முதலாம் ஆண்டில் தகவல் தொடர்பு திறன், புகைப்படக்கலை, அடிப்படை கிராபிக்ஸ் டிசைன், திரைப்படக்கலை போன்ற பாடங்களையும். இரண்டாம் ஆண்டில் வீடியோ தயாரிப்பு, 2D மற்றும் 3D Animation, திரைக்கதை எழுதுதல், Media சட்டங்கள் போன்ற பாடங்களையும். மூன்றாம் ஆண்டில் மேம்பட்ட வீடியோ எடிட்டிங், விளம்பரங்கள் மற்றும் பிராண்ட் மேக்கிங், வலைதள வடிவமைப்பு, பயிற்சி மற்றும் திட்டப்பணிகள் போன்ற பாடங்களையும் கற்றுக்கொள்வீர்கள். தமிழ்நாட்டில் விஷுவல் கம்யூனிகேஷன் பயில பிரபலமான கல்லூரிகள் சில. Loyola College, Chennai, SRM University, Chennai, PSG College of Arts and Science, Coimbatore, Hindustan College of Arts and Science, Chennai, MOP Vaishnav College for Women, Chennai, Vels University, Chennai. மேற்கண்ட கல்லூரிகளின் சேர்க்கை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேலை வாய்ப்புகள். விஷுவல் கம்யூனிகேஷன் முடித்த பிறகு நீங்கள் Media மற்றும் திரைப்படத்துறை, விளம்பர நிறுவனங்கள், செய்தி ஊடகங்கள், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் போன்ற பல்வேறு துறைகளில் வேலை பெறலாம். சுயதொழில் செய்ய விரும்புபவர்கள் ஃப்ரீலான்சிங், VideoEditor, புகைப்படக் கலைஞர், விளம்பரக் கலைஞர், Media ஆலோசகர், கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் டிசைனர் போன்ற வாய்ப்புகளையும் பயன்படுத்தலாம். சம்பளம் ஆண்டுக்கு குறைந்தபட்சம் 3 லட்சம் முதல் 12 லட்சம் வரை பெறலாம். விஷுவல் கம்யூனிகேஷன் யாருக்கு ஏற்றது? டிஜிட்டல் Media, திரைப்படம், GrapicDesign, Photography மற்றும் வீடியோகிராபி, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் விருப்பமும் ஆர்வமுள்ளவர்களுக்கு இது ஒரு சிறந்த படிப்பாகும். BSc Visual Communication முடித்த பிறகு மேற்படிப்புகள். MSc Visual Communication, MSc Animation மற்றும் Multimedia, MSc Gaming Technology, MA Journalism மற்றும் மாஸ் கம்யூனிகேஷன் போன்ற மேற்படிப்புகளை செயல்முறை பயிற்சியுடன் கற்கலாம். அல்லது MBA in Media Management மூலம் Media நிறுவனங்களில் மேலாண்மை மற்றும் மார்க்கெட்டிங் துறைகளில் முன்னேறலாம்.
சிறந்த பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் சேர்க்கை பெற நாங்கள் ஆலோசனை வழங்குகின்றோம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் 9042379954. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் செய்யவும்.